ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செட்டிநாடு ஸ்பெஷல் Parankikai puli manti தான் பார்க்க போகிறோம். ஒரு கீத்தளவு பரங்கிக்காவை கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணும். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் பொரிய விடலாம். கூடவே 6லேருந்து 7 காஞ்ச மிளகாவையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கையளவு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே 6-7 பல் பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நல்லா பழுத்த தக்காளியை ரெண்டை கட் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டு வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க பரங்கிக்காவை சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். ஓரளவு எண்ணெயில் வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிடலாம். மசாலாவோட பச்சை ஸ்மெல் போட்டும் அது வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். காய் நல்லா முக்கால் பதத்துக்கு இதிலேயே வேகணும். பாருங்கள், மசாலா நல்லா வதங்கிடுச்சு. காயும் கூட ஓரளவு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சிட்டு சேர்த்துடலாம். கூடவே தேவையான அளவு தண்ணியையும் சேர்த்துட்டு காய் நல்லா முழுமையாக வேக வச்சிடலாம். பாருங்கள், Parankikai நல்லா வெந்துருச்சு. காய் வெந்ததுக்கு அப்புறமா கால்வாசி அளவு வெல்லத்தை இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். வெல்லம் சேர்த்தா இன்னும் இந்த புளிமண்டியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெல்லம் சேர்த்ததுக்கு அப்புறமா லைட்டாக ஒரு கொதி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே வந்திருக்கு. இதை சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா ஒயிட் ரைஸில் இதை மட்டும் போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.